நீதி எனும் தராசிலே எம்மை எடை போட காத்திருக்கும் மத்தியஸ்தர்களே, என்னோடு ஏட்டிக்கு போட்டியாய் போட்டியிட வந்திருக்கும் சகாக்களே, அனைவருக்கும் வந்தனங்கள். டெங்குவை ஒழிப்போம். இன்று நாம் அனைவரும் இங்கு கூடியிருப்பது ஒரு முக்கியமான பிரச்சனை குறித்து பேசத்தான். டெங்கு காய்ச்சல். இந்த நோய் கொசுக்களால் பரவுகிறது. அதை தடுக்க நடவடிக்கை எடுப்பது நம் கைகளில் தான் உள்ளது. டெங்கு கொசுக்களை மறைக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். டெங்கு காய்ச்சல் உலகளவில் ஒரு குறிப்பிடத்தக்க பொது சுகாதார பிரச்சனையாகும். நம் நாடும் இதற்கு விதிவிலக்கல்ல. இந்த நோய் தேங்கி நிற்கும் நீரில் பெருகும் ஏடிஸ் கொசுக்களால் பரவுகிறது. டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள் லேசானது முதல் கடுமையானது வரை மாறுபடும். சில சமயங்களில் உயிருக்கு ஆபத்தானதாகவும் இருக்கலாம். சரி, டெங்கு காய்ச்சலை தடுக்க நாம் என்ன செய்ய முடியும்? பதில் டெங்கு கொசுக்களை மறைப்பதில் தான் உள்ளது. இந்த கொசுக்களின் இனப்பெருக்க இடங்களை நாம் அகற்ற வேண்டும். சில எளிய வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் இதை நாம் செய்ய முடியும். முதலாவதாக நம் வீடுகளை பார்ப்போம். நம்மை சுற்றி எங்காவது தேங்கி நிற்கும் நீர் உள்ளதா? தண்ணீர் சேகரிக்கக்கூடிய எந்த பாத்திரங்களோ அல்லது பகுதிகளோ இருக்கிறதா? தண்ணீர் சேகரிக்கக்கூடிய பூந்தொட்டிகள், வாளிகள் மற்றும் டயர்கள் போன்ற எந்த பாத்திரங்களையும் காலி செய்யவோ, மூடவோ அல்லது அகற்றவோ உறுதி செய்வோம். இரண்டாவதாக நம் சமூகத்தை பற்றி பேசுவோம். தண்ணீர் சேகரிக்கக்கூடிய பொது இடங்கள் எங்காவது இருக்கிறதா? நம் பொது இடங்கள் தேங்கி நிற்கும் தண்ணீர் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய நாம் உள்ளூர் அதிகாரிகளுடன் இணைந்து செயல்படுவோம். மூன்றாவதாக தனிப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். கொசுக்கடியை தடுக்க நாம் கொசு விரட்டிகளை பயன்படுத்தலாம், பாதுகாப்பான ஆடைகளை அணியலாம் மற்றும் கொசு வலைகளை நிறுவலாம். ஆனால் டெங்கு கொசுக்களை மறைப்பது தனிப்பட்ட நடவடிக்கைகளை பற்றியது மட்டுமல்ல, இது சமூகத்தின் முயற்சியும் கூட. டெங்கு காய்ச்சல் மற்றும் அதன் தடுப்பு பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த நாம் இணைந்து பணியாற்ற வேண்டும். கொசு இனப்பெருக்க இடங்களை அகற்றுவதன் முக்கியத்துவம் குறித்து நம் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அண்டை வீட்டாருக்கு நாம் கல்வி கற்பிக்க வேண்டும். டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்தும் முயற்சிகளில் நாம் சுகாதார பணியாளர்கள் மற்றும் உள்ளூர் அதிகாரிகளுக்கு நாம் ஆதரவளிக்க வேண்டும். கொசு இனப்பெருக்க இடங்களை புகாரளிப்பதன் மூலமும் பங்கேற்பதன் மூலமும் பொது சுகாதார வழிகாட்டல்களுக்கு பின்பற்றுவதன் மூலமும் இதை நாம் செய்யலாம். ஒன்றிணைந்து செயல்படுவதன் மூலம் டெங்கு கொசுக்களை மறைத்து இந்த நோய் பரவுவதை தடுக்கலாம். நம் ஆரோக்கியத்திற்கும் நம் சமூகத்தின் நலனுக்கும் நலனுக்கும் நாம் பொறுப்பேற்போம். ஆகவே டெங்குவுக்கு எதிராக போராட கைகோர்ப்போம். டெங்கு கொசுக்களை மறைத்து அனைவரும் ஆரோக்கியமான பாதுகாப்பான சூழலை உருவாக்குவோம். நம்மால் இதை செய்ய முடியும். டெங்கு காய்ச்சலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க நாம் நமக்கும் நம் குடும்பத்தினருக்கும் நம் சமூகத்திற்கும் கடமைப்பட்டுள்ளோம். டெங்கு கொசுக்களை மறைத்து இந்த நோய் பரவுவதை தடுக்க நாம் உறுதியளிப்போம். ஒன்றிணைந்து நாம் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். இன்றே தொடங்குவோம். நன்றி.